எஸ் சுந்தரவடிவேலு, காசி விஸ்வநாதர் அகிலாண்டேஸ்வரி கோயில் திருக்கோயிலினுடைய அறங்காவலர் செயலாளர். கிட்டத்தட்ட நான் இந்த 15 வருஷமாக இந்த கோயிலில் வந்து நிர்வாகம் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு சாதாரணமாக இருந்த கோயிலை இந்த அளவுக்கு பெரிய கோயிலாக ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட சொல்ல முடியாத அளவுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆன்றோர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் நிதியுதவி வழங்கி உடல் உழைப்பு கொடுத்து எங்களுக்கு நல்லதொரு வழியை கொடுத்து இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான கோயிலை கட்டணும். அந்த கோயில் கட்டுறதுக்கு நான் ஒரு சாதாரணமாக இருந்தாலும் எங்களுடைய அறங்காவல் குழுவில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு ஜெயமோகன் வக்கீல் BABL அவர்கள் எங்களுக்கு முழு ஊக்கமும் கொடுத்து ஆக்கமும் கொடுத்து எங்களுக்கு தெரியாத எல்லாம் வழிநடத்தி சென்று நிதியுதவி அவர் மாதிரி யாருமே இந்த திருக்கோயிலில் எங்களுக்கு வசூல் பண்ணி கொடுக்கல. அந்த அளவுக்கு அவருடைய நண்பர்கள், வக்கீல்கள், போலீஸ் அஃபீஷியல், அரசாங்க அலுவலர்கள் எல்லா அலுவலர்களையும் சந்தித்து நிறைய நிதி பெற்றுக் கொடுத்தார் என்றால் அதனால தான் இந்த கோயில் இவ்வளவு சீரும் சிறப்புமாக இன்றைக்கு வானுலக உயர்ந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து கொண்டு இந்த திருக்கோவிலிலே வேண்டுகின்ற அனைத்து பிரார்த்தனைகளையும் காசி விஸ்வநாதரும் அம்பாள் அகிலாண்டீஸ்வரியும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் இந்த பகுதியில் இருக்கின்ற அத்தனை தாய்மார்களும் இன்றைக்கு நீங்கள் கண் கொண்டு பார்க்கின்றீர்கள். அத்தனை பேரும் இன்றைக்கு திரளாக வந்து அம்பாளை தரிசிக்க வந்திருக்கின்றார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्। ईशानः सर्वविद्यानामीश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपतिः शिवो मेऽस्तु सदा शिवो। नमो हिरण्यबाहवे हिरण्यवर्णासः तव देहेदो वरुण नमो भिरवयज्ञेभिरीमहे हविभ्यः शजन्नस्तभ्यमसुरप्रजेतो राजन्येनागुंसि शिष्ट। बाहुभ्यां
तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्। ईशानः सर्वविद्यानामीश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपतिः शिवो मेऽस्तु सदा शिवो। नमो हिरण्यबाहवे हिरण्यवर्णासः तव देहेदो वरुण नमो भिरवयज्ञेभिरीमहे हविभ्यः शजन्नस्तभ्यमसुरप्रजेतो राजन्येनागुंसि।
आचमनीयं समर्पयामि।
सिद्धिरस्तु।